நல்லி
எலும்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா?
என்ன முங்கு முங்குறாயா?
ரெண்டு பக்கம் கொத்திருக்கணும்.
ம், பிடிச்சா சாப்பிடுங்க.
அங்க பாரு.
கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம அதை எவ்வளவு ஸ்டைலா சாப்பிடுவான் பாரு.
இவ்வளோ வெஜிடபிள்ஸும் எப்போதுமே ஸ்டாக் வச்சுக்கணும் நம்ம. வெள்ளரி, குக்கும்பர், கேரட்டு, மாம்பழம், வாழைத்தண்டு, இதெல்லாம் நமக்கு ரெகுலர் ஃபுட்ஸு. இதெல்லாம் தான் நம்ம பாடி. ப்ளஸ் இதெல்லாம் அடுத்த வடிவம். இது ரைஸ், சலாட், மாங்காய் பச்சடி, chiken, தென் முட்டாய்,
சாலடு, அப்புறம் mutton.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த mutton வந்து நல்லி எலும்பு.
எலும்பு எப்படி கிடைக்கும் தெரியுமா?
என்ன முங்கு முங்குறாயா?
அங்க பாரு.
கொத்தமல்லி, நல்லி எலும்பில் வர்ற mutton நிறைய மசாலா போடணும். தோல் சீவிருக்கணும். நான்வெஜ் சாப்பிடும்போது கம்பல்சரி சலாட்ஸ் வேணும். சலாட்ஸு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், இதுதான் சலாட்ஸ்.
ஓ.
நல்லி இதில் உள்ள இந்த மாந்தைன்னு சொல்லுவாங்க,
ஆஹா,
அது வந்து கால்சியம், குட் கால்சியம் ஃபார் நல்லியில். ரெண்டு பக்கம் கொத்திருக்கணும்.
நல்லி இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு டெய்லி இதை சாப்பிட்டு தான் ஆகணும்.
அது எங்களுக்கு தெரியும், நல்லாவே சாப்பிடுவோம்.
60க்கு மேலே வெள்ளரி பிஞ்சு, குக்கும்பர், இதெல்லாம் கிராமத்தில் சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். கடாக்கறி சும்மா ஆசைக்காக சாப்பிடலாம். 2-3 நல்லி மேலே சாப்பிட முடியாது.
இப்படிதான் சாப்பிடணும்.
நல்லியை வெட்டினா அப்படி இருக்கலாம்.
என்ன முங்கு முங்குறாயா?
ரொம்ப லென்த்தியாக இருக்கணும். ஒரு ஆளுக்குங்கிறதுனால கொஞ்சோண்டு ஒரு 1/4 கிலோ ஹாஃப் கேஜி வாங்கினோன்னா, ஹாஃப் கேஜி வாங்கினா ஹாஃப் 1/4 கிலோ எலும்பு வந்துடும். ஒரு 200 கிராம் தான் mutton இருக்கும். இது வீக்லி ஒன்ஸ். அதுக்கப்புறம் mutton ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. Second round
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பான்.
முட்டை தொக்கு, அவ்வளோதான். மட்டனோட கொஞ்சம் சாப்பாடு, முட்டை தொக்கு, புளிக்குழம்பு வித்து முட்டை. கேரட்டு, சுத்தமான ஆர்கானிக் வெஜிடபிள்.
அங்க பாரு.
100 gram vegetable, 100 gram rice, 300 gram. 100 gram vegetable, 100 gram mutton, 100 gram rice, 50 gram fruits. So totally 350 grams. வெள்ளை முட்டை. நீங்கள் இந்த வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, mutton, முட்டை எல்லாம் சேர்த்தீங்கன்னாவே ரைஸ் குவான்டிட்டி குறைஞ்சிரும். புதினா, தேங்காய் பூ நான் ரெகுலராக சாப்பிட்றேன். தேங்காய் பூ இதுவும் நம்ம ஃபுட்டில் ரெகுலராக இருக்கும். ரசம் வித்து தேங்காய் பூ. மத்தியானம் vegetarian fruit salads with non veg fish. இன்றைக்கி mutton. Night only vegetable. Sugar பேஷண்ட்லாம் கையிலேயே அதை வச்சுக்கணும். கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிடணும். ஸோ முடிஞ்சாச்சு. ஃப்ரூட்ஸ் ஒரு பீஸ் மேங்கோ. தெந்தூர மாம்பழமா? மாம்பழத்தில் 100 வகை இருக்குது. மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், பாதிரி மாம்பழம், தித்திக்கு மாம்பழம். இது கிருஷ்ணகிரி மாம்பழம்னு நினைக்கிறேன். மாம்பழத்தை தோலோடு சாப்பிடணும். இந்த தோலோடு சாப்பிட்டா தான் நல்லது மாம்பழம். ஸோ இந்த மாதிரி variety of food with happy mood. But working பண்ணிக்கிட்டே நான் சாப்பிட்றேன். சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதில் ஒன்றும் வருமானம் யூடியூப்பில் இல்லை.
நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி ஷேரிங் பண்ணி இதை உலகம் ஃபுல்லாக பரப்புனீங்கன்னா this is good for health. This is good for 100 gram mutton, 100 gram vegetables, 50 gram fruits, 100 gram carbohydrates. So mixing 350 grams by diet. No water. Now I am drinking water. Okay, fruits and vegetable நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னாவே you no don't need water. Last water after the food 10 minutes கழிச்சு தான் குடிக்கணும். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் வாய் நினச்சிக்கிறேன். சேனல் லைக் பண்ணுங்கள். வேர்ல்டு வைட் உங்களுக்கு இன்றைக்கி துபாயில் என்ன ஃபுட்டு, அமெரிக்காவில் என்ன food, European food, continent food, international food, Italian food, Japanese food, Chinese food எல்லாம் வரும் நம்ம சேனலில். ஃபுட்டு வரும், ஆட்டிடியூட் வரும், குட் ஹேர் வரும், குட் ஹெல்த் வரும், குட் வாட்டர், அருவி வாட்டர், இன்னைக்கு 100 டைப் ஆஃப் ரிவர் வாட்டர்ஸ் வரும். இப்போ மினரல் வாட்டர், ஆனால் river original water I am eating. Go to the river and take the water and drinking.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை.
That type of new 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 messages வந்துக்கிட்டே இருக்கும் சேனலில். Different things, variety of food with happy mood. This is one happy mood. Okay, bye.